பாருங்க மக்களே, ஒவ்வொரு டிசைனில் அப்படி இருக்கு. இப்படி மனிதனால் கூட அமைக்க முடியுங்க. அப்படியே ஒரே மட்டத்துக்கு இருக்கு பார்த்தீங்கண்டா விளங்குது. அப்படியே நான்டா எருமை மாடு கொண்டு இன்னைக்கு எப்படியும் குத்துமறியாக நம்ம அப்படியே திரும்புவோம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைய தினம் நாம் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும் ஃபுல்லாக வயல்வெளிகள். அப்படியே வாங்க வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த இடம் வயல்வெளிகளுக்கு செல்வதற்கான வீதி. ஃபுல்லாக கண்ணு கட்டுற அளவு வரைக்கும் ஃபுல்லாக வயல் நிலங்கள். இப்போ ஏன் இந்த காணொலின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ விவசாய வயல் நிலங்களானது இப்போ நெல் மணிகள் வெளியில் வர கால பகுதி. பார்த்தீங்கன்னா இந்த விலங்கு எப்படி இருக்கின்றது பாருங்க, இப்படி வந்திருக்கி. கிட்டத்தட்ட அனைத்து வயல் நிலங்களும் இதே கட்டத்தில் இருக்கி. சில சில வயல்கள் மட்டும்தான். இன்னும் இந்த நெல்மணிகள் வெளியில் வராத நிலையில் இருக்கு. ஆனால் இந்த பகுதியில் இருக்க எல்லா வயல்களுமே ஃபுல்லாக நெல்மணிகள் வெளியில் வந்துட்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம வயல் நிலங்களுக்கு உள்ளால் அப்படி நடந்து போகல, இந்த வயல் வீதியாலாம் இப்போ போகிறோம். போய் அப்படியே இந்த இருக்கிற வயல் நிலமானது நெல்மணிகள் இப்போ தான் வெளியில் வர ஆரம்பிக்குது. பார்த்தீங்கன்னா இஞ்சால மாடுகளும் நிற்கி. இஞ்சால பார்த்தீங்கன்னா எருமை மாடு கொண்டு நிற்கி. எப்படியும் குத்துமறியாக நம்ம அப்படியே திரும்புவோம். திரும்பி வந்த வழியை பார்த்து போவோம்.
அப்படி பார்த்தீங்கன்னா இஞ்சால இருக்கிற வயலுமே நெல்மணிகள் அப்படியே வெளியில் வந்து இந்த நிலையை கதிர் பறிஞ்ச நிலை என்று சொல்லுவாங்க. இனி ஒவ்வொரு பிரதேசத்துலையும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்கன்னு நினைக்கேன். எப்படி இருக்கின்றதை பாருங்க.
அப்படியே பாஞ்சு இஞ்சால போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த இதால் அப்படியே வாய்க்கால் வருகுது. இதுதான் இஞ்சாலைக்கு வயல் நிலங்களுக்கு செல்லக்கூடிய சின்ன வாய்க்காலாக இருக்கி. அப்படியே பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான ஒரு காணொளி உண்டு. சில இடங்களில் இருக்கும், சில இடங்களில் இல்லாமலும் இருக்கும். இந்த வயல் நிலத்தை பாருங்க, அப்படியே ஒரே மட்டத்துக்கு இருக்கு பார்த்தீங்கன்னா விளங்குது. அப்படியே நான் முக்கியமான காணொளி என்று சொன்னது இந்த இருக்கிற பனை மரத்தை தான். இந்த பனை மரத்தில் அப்படியே தூக்கணம் குருவி பார்த்தீங்கன்னா இப்படி கூடு கட்டிருக்கின்றதை பாருங்க. ஃபுல்லாக அழகாக கட்டிருக்கு. அந்த பனை ஓலைகளுக்கு அந்த தொங்கல்ல கட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா ஏன் கட்டிருக்கேன்டா, குரங்குகள் மற்றும் வேறு உயிரினங்கள் அதில் கூட்ட பிக்கக்கூடாதுன்ற காரணத்தினால இப்படி கட்டிருக்கின்றதை பாருங்க. இது பாருங்க மக்களே, ஒவ்வொரு டிசைனில் அப்படி இருக்கு. இப்படி மனிதனால் கூட அமைக்க முடியாத நிறைய வேலைகள் இருக்கி. அதில் இது மண்ட நினைக்கும். அப்படியே நம்ம இப்போ இதை பார்த்துட்டு அப்படியே போவோம். இஞ்சால ஃபுல்லாக சுற்றி வர வயல்வெளியாக தறிக்கி. அப்படி இந்த காணொலியை முடிப்போம். நன்றி, பாய்.